Alya Manasa வை போட்டு Aila பாப்பா வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூப்பரான விலாக் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பற்றி நம்ம முழுவதுமாக பார்ப்போம். கடந்த வாரம் விலாகில் வந்து Aila பாப்பாவுக்கு வந்து ஒரு புது சைக்கிள் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த சைக்கிளில் தான் இனி நான் ஸ்கூல் போவேன் அப்படின்னு சொல்லி செம்ம ஃபன்னான வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த வாரம் வந்து ஹர்ஷ் பாப்பாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சஞ்சுவோடைய அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் மாலுக்கு போகிறாங்க. அங்கே ஏற்பட்ட கலாட்டாக்கள் எல்லாத்தையுமே இந்த விலாகில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் ஹர்ஷ் பாப்பா வந்து சஞ்சுவும் ஆலியா மானசாவும் மாறி மாறி கொஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து Aila பாப்பா வந்து அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுட்டு வெக்கப்பட்டு அப்படியே போயிடுறாங்க. உடனே சஞ்சீவ் வந்து ஆலியாட்ட கேட்க Alya Manasa வந்து Aila வந்து அக்காவாயிட்டா, அதனால தான் இப்படி பக்காவாக வெக்கப்படுறா அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு பஞ்ச் வந்து செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹர்ஷ் பாப்பாவுக்கு வந்து கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாலுக்கு கிளம்பி போகிறாங்க. காரில் போகும்போது Alya Manasa வந்து கொரட்டை விட்டு தூங்குறாங்க. இந்த மாலில் ஹர்ஷுக்கு வந்து எல்லாருமே கிஃப்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து மும்முரமாக கிஃப்ட் தேடிட்டு இருக்கிற இந்த வேலையில் ஐலாவும் ஆலியா மானசாவும் சே பண்ணுற சேட்டைகள் தான் ரொம்பவே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. Aila வந்து கண்ணாடிலாம் போட்டுட்டு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் Alya Manasa வந்து ஐலாவுக்கு வந்து நிறைய ட்ரெஸ்லாம் சூஸ் பண்ணி ட்ரையல் பார்க்குறதுக்காக ட்ரையல் ரூம் போகிறாங்க. வெளில வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு Aila பாப்பா வந்து விதவிதமாக போஸ் கொடுக்குறாங்க. இந்த போஸ் வந்து ரொம்பவே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆலியா மானசாவை போட்டு Aila வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. இதை பார்த்த சஞ்சீவ் வந்து அம்மாவை அடிக்கக்கூடாது, கிஸ் பண்ணு கிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நோ நோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அம்மாவுக்கு வலிக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த அடித்த இடத்துலலாம் ஊதி விடுறாங்க. அதாவது அடித்த இடத்துலலாம் வலிக்கும், காயத்துக்கு மருந்துக்கு வந்து ஊதி விடுற மாதிரி அவங்க வந்து பண்ணாங்க. இந்த ஒரு சம்பவம் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. மாலில் மட்டும்தான் அடி வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் Aila பாப்பா வந்து Alya Manasa போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே Alya Manasa வந்து பொறுமை இழந்து நான் வந்து ராஜினாமா பண்ண போகிறேன் ராஜினாமா பண்ண போகிறேன் அப்படின்னு சஞ்சீவ்கிட்ட சொல்ல, சஞ்சீவ் வந்து எதை ராஜினாமா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அம்மா பதவியே ராஜினாமா பண்ண போகிறேன், ரெண்டு பேரை வச்சுட்டு என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இந்த விலாக் முழுவதுமே Aila பாப்பா கிட்ட Alya Manasa வந்து அடி வாங்குற சம்பவங்கள் தான் அதிகமாக காட்டப்பட்டிருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இந்த வீடியோவை பார்த்தா நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது, ஒரு ஹாப்பியான ஃபேமிலியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி கண்டினியூவாக விலாக் போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த விலாகை பார்த்து நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள்.